வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/3/2025 இன்றைக்கி Dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி 8 மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? நேற்று நம்ம வீடியோ வந்து 2 ஷோவும் ஸ்கிப் பண்ணிட்டோம், போடலாம். சரிங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் அடித்தாங்கன்னு பார்த்தலாம். 967 91. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 862 508. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 795 56. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பரு. இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ட்ரா நம்ம கொண்டு வரோம். இந்த ட்ரானா நமக்கு 6 மணி ஷோவில் கொண்டு வரோம். 6 மணி ஷோவுக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்கள் நமக்கு பேசிக்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரெண்டையுமே பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த 3 நம்பருமே பெண்டிங் நம்பர், அதாவது டிஆரில் நமக்கு 6 மணி ஷோ, 8 மணி ஷோ, 1 மணி ஷோ, 3 நம்பருமே சேர்ந்து நமக்கு பெண்டிங் நம்பர் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 7, சி போர்டில் 3. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 2, சி போர்டில் 13. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் 2. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 32. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 10, சி போர்டில் 48. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 29, சி போர்டில் 16. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 31, சி போர்டில் 18. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 10. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்டில் உங்களுக்கு 1 தான். இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இது 3 ஷோவுக்குமான ஒரு பெண்டிங் நம்பர். சரிங்களா? இந்த நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு நமக்கு 6 மணி ஷோவுக்கு ஒரு 6 மணி ஷோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 80% உறுதியாக கொடுக்குற வின்னிங் நம்பர். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் வரணும். இதை தாண்டி வர ரிசல்ட் வராது. அதுலேயும் நம்ம குறிப்பிட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு 7ஆம் நம்பர். எதுக்குங்க 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? 5க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது. அது மாதிரி எதாவது வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கு. பார்க்கலாம். அதிகபட்சமாக வந்து விழுகக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் 5க்கு 7ங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் பண்ணி ஆகணும். வேறு வழியிலே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பர் இல்லைன்னா 3ஆம் நம்பர், 2 நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட், ரொம்ப பெனிஃபிட்டு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 5க்கு 3 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த ட்ரா நமக்கு அப்படி தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? இதில் 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் கிடையாது. 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரான ஒரு 26 நாளாக பெண்டிங் இருக்குது. பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். இது 2 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு பெண்டிங் இருக்கிற நம்பர் வேணால் எடுத்துங்க, எண்டிங் இல்லாத நம்பர் வேணால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு 7 நம்பர் கண்டிப்பாக இடத்துல உண்டு, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? நீங்கள் எதுவும் கணக்கு வரைக்கிறதா வச்சுக்கோங்க. ஏன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் வந்து 29 நாளாக வந்து நமக்கு சி போர்டுலேயும் 16 நாளாக பி போர்டு இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்ட்லையாவது 1ஆம் நம்பர் 7 நம்பர் கொண்டு வந்து தட்டி விட்ருவாங்க. தட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ராவில் நமக்கு 7 நம்பர் தட்டுவாங்க. 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 2 நம்பருமே தட்டுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் நம்ம திரும்ப சொல்கிறோம். அதே மாதிரி பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர், கண்டிப்பாக 9 நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 நம்பர் கொடுக்குறேங்க, அதுக்குள்ளே வந்துருங்க. தாண்டி ரிசல்ட் வரவே வராதுங்க. நீங்கள் வேணால் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தெளிவாக எடுத்ததுனால தான் கொடுக்க முடியுது, எடுக்கலைன்னா கொடுக்க முடியாது. ரொம்ப தெளிவாக எடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி 6ஆம் நம்பர் இதுவே நமக்கு ரொம்ப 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 ரேங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7 9ங்கிற நம்பரும் அதே மாதிரி 3 6ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் பேசிக்காக இந்த மாதிரி கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இன்னொரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்திருக்கு, அதிகபட்சமான வாய்ப்புகளாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி யாராவது எடுக்கிறதா இருந்தால் 2ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா 92 79 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் அதை கொடுக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 972ன்னு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 362ன்னு வரலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 7 நம்பர் எடுத்து 762ன்னு கூட வரலாம். எப்படி வேணாலும் வரலாம். நான் கண்டிப்பாக 9 நம்பர் கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. நீங்கள் பாருங்கள், 9 நம்பரும் 2ஆம் நம்பரும் 7 நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு அதே ஆல்மோஸ்ட்டாக தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 7 9 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அதை தாண்டி 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச். அதே நான் 9ஆம் நம்பரை மிஸ் பண்ண முடியாது, அதனால் அப்படியே கொடுத்தோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 மணி ஷோ மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பருங்க கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 6 579. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு 862 58 இதுதான் நமக்கு கிடச்சிது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு 6 மணி ஷோ 8 மணி ஷோவும் 6 மணி ஷோவோட ரொம்ப பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 5ஆம் நம்பர் தான் கொடுக்குறோம். இன்னும் எடுத்தோன்னே 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் 5ஆம் நம்பர் 2க்கு 5 தான் செமையாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாக வந்து விழுந்துடும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரும் இந்த 2 நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கன்னா 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். 5க்கு 2ன்னு என்னங்க, அஞ்சாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பருங்க, 5க்கு 2. அதே மாதிரி 2க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா? அப்போ நமக்கு இந்த ரெண்டு பெரிய நம்பரையும் நம்ம என்ன பண்ணுறோம், எதிர்பார்க்குறோம். 5க்கு 2க்கு 5, 2க்கு 8, ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல விழுகணும். விழுகிறதுக்கான வாய்ப்பு. 8ஆம் நம்பர் வந்தாலும் 2ஆம் நம்பர் வந்துடும், 2ஆம் நம்பர் வந்தால் 8ஆம் நம்பர் வந்துடும் இல்லையா? அதே மெத்தடு அதே சைடில் வந்தாலும் நமக்கு கண்டிப்பாக தான் வருது, வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கும் அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 1ஆம் நம்பர் யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகணும்னு தான் காமிக்குது. எதனால் அப்படின்னா 5க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, புரியுதுங்களா? 2க்கு எப்படி 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க, சரிங்களா? உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நம்ம பி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் வந்து நமக்கு 3ஆம் நம்பர். 5க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர முடியாது, அதில் எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 53ன்னு வரலாம், 83ன்னு வரலாம், 51ன்னு வரலாம், 81ன்னு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வருது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டுன்னு நம்ம எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மெயினாக வருதான்னு மெயினாக பாருங்கள். ஏன்னா 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த ட்ரா நம்ம என்ன கொடுக்குறோம்னா 516ன்னு கொடுக்குறோம். 516 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து 258க்கு நமக்கு அதே கொடுத்துருக்காங்க, 552ன்னு கொடுத்துருக்காங்க, 56ன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு கொஞ்சம் அதே சாயல்லே கொஞ்சம் வேறு மாதிரியான நம்பர்கள் தான் கணக்கில் வருது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 5ஆம் நம்பர் இடத்துல இருக்கும் 6ஆம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இது மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 516ங்கிற நம்பர் வாங்க வரலாம். அப்படின்னா 812, 823ங்கிற, 832ங்கிற அந்த நம்பர் மேட்ச் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது, 1ஆம் நம்பர் வந்து 2 நாளாக இருக்குது, 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 48 நாளாக இருக்குது சி போர்டில். அதே தான் 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, சி போர்டில் 3 நாளாக இருக்குது, 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 48 நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்திருக்கு, சி போர்டில் மட்டும் தான். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம பெண்டிங் நம்பரும் சேர்ந்து தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் வந்து மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இந்த மாதிரி நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டில் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டை நம்ம என்ன கொண்டு வரோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர்லாம் ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.